தேவன் உங்களை பார்த்து நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஆதாம் பாவம் செய்தபடியால் பயந்து தன்னை ஒளித்துக் கொண்டான். பாவம் பயத்தை உண்டாக்கும். ஆனால் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
இன்றைய அனுதின தியானம். இந்த காரியங்கள் நடந்தபின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். ஆதியாகமம் 15:1. இங்கு தேவன் ஆபிரகாமை நோக்கி, நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். தேவன் மனிதனை சிருஷ்டித்த போதும் அவர்கள் ஏதேன் தோட்டத்தில் இருந்த காலத்திலும் மனிதனுக்குள் பயம் இல்லை. ஆனால் மனிதன் பாவத்தில் விழுந்த அந்த சமயத்திலிருந்து பயம் மனிதனை ஆளத் தொடங்கியது. ஆதாம் பாவம் செய்தபடியால் பயந்து தன்னை ஒளித்துக் கொண்டான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாயிருப்பதினால் பயந்து ஒளித்துக் கொண்டேன் என்றான். ஆதியாகமம் 3:9-10. காயீன் தன் சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்து பாவம் செய்தான். அந்த பாவத்தின் விளைவாக அவனுடைய உள்ளத்தில் பயம் தோன்றியது. அவன் கொலை செய்தான். அதனால் தன்னையும் கொலை செய்வார்கள் என்ற பயம் அவனுக்குள் வந்தது. பாவம் பயத்தை உண்டாக்கும். ஆனால் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். காயின் பயத்தினால் என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்று கூறி தேவனிடத்தில் அச்சத்துடன் பேசுகிறான். அவனுடைய பயத்தின் நிமித்தம் அவனுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்பட்டது. அவனை பாதுகாக்கும்படி தேவன் ஒரு அடையாளத்தை போட்டார். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். ஆதியாகமம் 4:15. தேவன் ஆபிரகாமை 75 வயதில் அழைத்தார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று அவனுடைய சந்ததியை குறித்து வாக்குத்தத்தம் தந்தார். ஆனால் ஆண்டுகள் கடந்து போயின. இப்போது ஆபிரகாமிற்கு 86 வயது. இன்னும் வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை. தேவன் ஆபிரகாமிற்கு சாராள் மூலமாக ஒரு குழந்தையை கொடுக்கவில்லை. அந்த நேரத்தில் ஆபிரகாமின் இதயத்தில் ஒரு சிந்தனை எழுந்தது. எனக்கு குழந்தை இல்லை என்றால் என்ன ஆகும்? என் வீட்டை நிர்வகிக்கும் எலியேசர்தான் என் வாரிசா? இத்தகைய பயம் ஆபிரகாமிற்குள் காணப்பட்டது. அப்பொழுது தேவன், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். தேவன் உங்கள் வாழ்க்கையை பற்றி பல வாக்குத்தத்தங்களை அளித்திருக்கிறார். ஆனால் இத்தனை நாளாகியும் அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லை என்று நீங்கள் சொல்லலாம். தற்போதைய உங்கள் சூழ்நிலையை பார்த்து தேவன் சொன்னவை எப்போது நிறைவேறும், எப்படி நடக்கும் என்ற பயமும் சந்தேகமும் உங்கள் இதயத்தில் எழலாம். தேவன் உங்களை பார்த்து, நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஏசாயா 41:13.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.